திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு தோழமைகளே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் எழுபத்தி ஒன்றில் இறைவனது திருமுடியையும் மதியையும் ஒருங்கே கண்ட காட்சியை நயம்பட கூறி ஐயனை இரு தேவிமாருடன் போற்றிய பரவியவர் இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் எழுபத்தி ரெண்டில் இறைவனுக்கு திருத்தொண்டு செய்வதன் பெருமையைச் சொல்லி அண்டத்தை ஆளும் உயர்ந்த பதவி தானே வந்தாலும் அதனை விரும்பேன் என உறுதியாகச் சொல்வதை நாம் இப்பாட்டின் வழி அறிந்து உய்யலாம். இப்போது பாடல் எழுபத்தி ரெண்டு. கண்டு எந்தை என்றிறைஞ்சி கைப்பணி யான் செய்யனேல் அண்டம்பெறினும் அது வேண்டேன் துண்டஞ்சேர் விண்ணாடும் திங்களாய் மிக்குலகம் ஏழினுக்கும் கண்ணாளா இது என் கருத்து. காரைக்காலம்மையார் தன் கருத்தாக இந்த பாடலிலே ஒரு செய்தியை மிகவும் வலியுறுத்தி சொல்வதாக அமைத்திருக்கிறார். இதனை படிக்கும்போது ஞானசம்பந்த பெருமான் திருநீலகண்டத்தின் சிறப்பு கருதி திரு எனும் அடைமொழி சேர்த்து திருநீலகண்டம் என அழைத்து ஆணையிடுவதாக அமைந்த பதிகம் நம் நினைவுக்கு வரும். அது என்ன பதிகங்க? அவ்வினைக்கிவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர் உய்வினை நாடாதிருப்பது உந்தமக்கு ஊனமன்றே கைவினை செய்தம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். நம் வினைப்பயன்களை துன்பப்பட்டு அனுபவிக்காது இருக்க வேண்டும் என்றால் சிவனாரையே நாட வேண்டும். அப்படி சிவனாரை அடைந்து சிவானந்தமாகிய முக்தி அடைவதற்கான வழி சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகியவைதான். இந்த நால் வழியைத்தான் கைவினை என்பார்கள். பெருமானை அடைவதற்கான அடிப்படை வழி சரியை நெறி நிற்பதுதான். சரியையில் எப்படி நின்று கைத்தொண்டு செய்வது என்பதை நமக்கு காட்டித்தந்து நமக்கு முன்னோடியாய் இருந்தவர் அப்பர் சுவாமிகள்தான். கைத்தொண்டு செய்யும் வழியையும் சம்பந்த பெருமான் தனது பாடலிலே சொல்லுவார், காவினை இட்டும் குளம்பல தொட்டும் என்று. இந்த சரியை தொண்டே கிரியை, யோகம், ஞானம் என்ற நிலைக்கு உயர்த்தி முக்தி பெற வழி செய்யும். காரைக்கால் அம்மையாரும் தம் பாட்டில் கைத்தொண்டாகிய சரியையின் மேன்மையை சொல்கிறார். சரியை செய்ய செய்ய நானும் எனும் அகந்தை தற்போதம் அழியும். இது வந்தாலே துன்பக் கலப்பில்லாத இன்பம் அடைய ஒரு வழி கிடைத்திடும் தானே. இறைவனுடைய திருத்தொண்டை அன்போடு தாமே முன்வந்து செய்பவர்களுக்கு இறைவனை கண்டு கும்பிடுவதிலேயே இன்பம் வரும். கும்பிட்டு தொண்டாற்றும் இன்பம் நிறைவாக கிடைக்க வேறோர் இன்பம் எதற்கு? அது வேண்டாம் என அன்பர்கள் நினைப்பராம்.
கூடும் அன்பினில் கும்பிடுதலே அன்றி வீடும் வேண்டாம் விரலின் விளங்கினார் என இத்தேவர்கள் அன்பை சேக்கிழார் சுவாமிகள் சொல்லுவார். முக்தியா அப்படி ஒன்று தனியாக இருக்கிறதா என்ன? நாங்கள் இப்போது அதைத்தானே அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். பக்தி வழிபாடு எனும் முக்கரண வழிபாடே முக்தி இன்பம். இதை போன்ற முக்தி வேறு ஏது என அவர்கள் கேட்பராம். இப்படி அருணகிரியாரும் சொல்கிறார், ஆன பயபக்தி வழிபாடு பெரு முக்தியது ஆக நிகழ் பக்த ஜன வார காரணம் என திருவகுப்பு சொல்லும். இந்த திருத்தொண்டு, இந்த கைத்தொண்டெல்லாம் வேண்டாம், இதில் என்ன சுகம் உள்ளது? அண்டங்களையெல்லாம் ஆட்சி செய்யும் பெரிய பதவியை தருகிறேன், எத்தனையோ வகையான இன்பங்களையெல்லாம் பெறலாம் என்று சொன்னால் அந்த அண்டங்களெல்லாம் எமக்கு எளிதாக கிடைத்தாலும் வேண்டாம், இந்த இன்பத்தை விட அந்த ஆட்சியிலே என்ன சுகம், ஏது சுகம் என சொல்லுவர் உண்மையான அன்பர்கள். காரைக்கால் அம்மையாரும் அப்படித்தான் சொல்கிறார், அண்டம் பெறினும் அது வேண்டேன். இப்படித்தானே மணிவாசக பெருமானும் கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு என்றும், போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும், வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் என்று மண்ணும் அந்த மண்ணுலக இன்பமோ விண்ணும் விண்ணவர் பதவி இன்பமோ வேண்டாம் என்றே சொல்கிறார். இதை போலத்தான் கந்தபுராணத்திலே பானுகோபன் வதைப்படலத்திலே ஒரு காட்சி. பயங்கர யுத்தம் செய்த பானுகோபனை அழித்த பின் வீரர்களோடு பாசறைக்கு வருகிறார்கள். சிவபாலன் சிரித்த முகத்தோடு அவரை கட்டித் தழுவிக் கொள்கிறான். சகோதரா, போரிலேயே அரிய திறமையை காட்டி பானுகோபனை அழித்ததற்கு உனக்கு என்ன பரிசு வேண்டும் சொல் என முருகப்பெருமான் கேட்கிறார். வீரபத்திரர் முருகப்பெருமானிடம், ஐயனே, தங்கள் திருவடித் தொண்டை தவிர எனக்கு வேண்டுவது யாதொன்றும் இல்லை. தங்களிடம் பக்தி குன்றாது எந்த நேரமும் தங்களுக்கு சேவை செய்யும் பாக்கியமே போதும். இந்திர பதவி தருவதாக இருந்தாலும் அடியேன் நாடமாட்டேன் என்பார். அந்த அற்புதமான பாடலை நாம் கேட்கலாமா? கோல நீடிய நிதிபதி வாழ்க்கையும் குறியேன், மேலே இந்திரன் அரசனை கனவிலும் வெஃகேன், மாலையன் பெரும் பதத்தையும் பொருளென மதியேன், சாலனின் பதத்து அன்பையே வேண்டுவன் தமியேன் என்பார். ஆக அண்டம் பெறனும் அது வேண்டேன் என்னும் தம் உறுதிப்பாட்டை இறைவனிடமே காரைக்கால் அம்மையார் விண்ணப்பித்துக் கொள்கிறார். பாட்டின் முதலடியிலே முக்கரண வழிபாட்டை கேட் காட்டக்கூடிய நயத்தை பார்க்கலாமா? இந்த பாட்டில் கண்டு எந்தை என்றிறைஞ்சி என வருகிறது அல்லவா? இந்த முதலடியிலே உள்ள கண்டு என்றால் மனத்தினால் காண்பது, எந்தை என்பது இறை எந்தை என்பது இறைஞ்சி என்பது வாக்கினாலும், கைப்பணி என்றதால் மெய்யினால் பணி செய்தலும் என இப்படி மனம், வாக்கு, காயம் என்ற மூற்றாலும் ஒருங்கு பணி செய்தல் பெறப்பட்டது. மேலும் தொண்டின்றி வீடு பெற வரினும் வேண்டேன் என தொண்டின் சிறப்பு இந்த பாடலிலே காரைக்கால் அம்மையால் சுட்டி காட்டப்பட்டு உள்ளது. அடுத்து வரக்கூடிய இரண்டு அடிகளில் இறைவனுடைய அடையாளத்தை காட்டும் அழகை ரசிக்கலாமா? என்ன சொல்றார் பாருங்க. தொண்டஞ்சேர் விண்ணாளும் திங்களாய் என இறைவனை போற்றுகிறார். விண்ணாளும் என்பதில் ஆளுதல் என்றால் பலகாலும் தொடர்ந்து இயங்குதல். இப்படி வானிடத்தே இயங்கும் கீற்றாய் பொருந்திய பிறைத்திங்களை அணிந்தவனே என போற்றி விழிக்கிறார். இறைவன் திருமுடியில் அணிந்த பிறைக்கு மறு இல்லை.
திருமுடியிலே இருப்பதால் வளர்வதோ தேய்வதோ இல்லை. அது எதை காட்டுகிறது என்றால், இறை இறைவனை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் சிவமாம் தன்மை பெறுவதாலே எந்த மருவுமின்றி கிளர்ச்சி தளர்ச்சியோ இல்லாது என்றும் சலனமில்லாத நிலையிலே இருப்பார்கள் என்பதை என்பதைத்தான். அடுத்து மிக்குலகம் ஏழினுக்கும் கண்ணாளா என போற்றி துதிக்கிறார். மிக பெரியவனவாகிய ஏழு உலகங்களையும் கண்போல் பாதுகாக்கவல்ல கடவுளே என விழிக்கிறார். இறைவன் உலகம் எல்லாவற்றுக்கும் கண்ணாக திகழ்கிறான். உடம்பில கண் எப்படி தலைமை பெற்று விளங்குகிறதோ அப்படித்தான் இறைவனும் இருக்கிறான். இறைவனே எல்லா உயிருக்கும் கண்ணாக நின்று உலகை காட்டுகிறான். அவன் காட்டுவிக்க நாம் காணுகிறோம். உலகமேலும் உயிர்கள் வாழக்கூடிய இடம்தான். அந்த உயிர்களுக்கு அவன் கண் போல் இருக்கிறான். மணியின் மணிவாசக பெருமானுடைய குயில் பத்திலே ஏர்தரு ஏழுலகேத்த எவ்வுறவும் தன் உருவாய் என்று பாடுவார் அல்லவா? பூவுலகம் தொடங்கி மேலேயுள்ள ஒன்றைவிட ஒன்று அழகில் மிகுந்து செல்லும் ஏழு உலகங்கள் என்பார். அப்பர் பெருமானும் ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே எனும் பாடலில் காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே, காண்பார் யார் கண்ணுதலான் காட்டாக்காலே என பாடுவாரே. நீ காட்டுவதால் தான் எதையும் உன்னையும் நான் காண முடியும் என்பார். உயிர்களுக்கெல்லாம் அவன் கண். பெரிய உடம்பிலே பல உறுப்புகள் இருப்பினும் கண் இல்லாவிட்டால் சரியாக இயங்க முடியாதல்லவா? இறைவனே கண்ணாக இருந்து உலகை இயக்குகிறான். அந்த கண்ணாளனை பார்த்து ஈது என் கருத்து என விண்ணப்பித்துக் கொள்கிறார் இந்த பாடலின்படி காரைக்கால் அம்மையார். திருச்சிற்றம்பலம்.